தமிழ் புதிய பாடத்திட்டம் 6ஆம் வகுப்பு. 6ஆம் வகுப்பு தமிழ். இயல் 1 இன்பத்தமிழ். தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். பாரதிதாசன். அடுத்தது சொற்பொருள். நிருமித்த உருவாக்கிய, விளைவு விளைச்சல், சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு. அடுத்தது பாடலின் விளக்கம். அமுதம் மிக இனிமையானது, அதுபோலவே தமிழும் இனிமையானது. அத்தகைய இன்பம் தரும் தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவென்றும் பெயர், இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம் என்று பெயர், அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர் ஆகும். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமாக பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். தமிழ் எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி உடலேற்றும் தேன் போன்றது. தமிழெங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. தமிழெங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும். அடுத்தது நூல்வெளி. பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். இவரை பாவேந்தர் என்றும் போற்றுவர். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். கவிஞர் காசி ஆனந்தன்.
அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் கொடுத்துருக்காங்க. அதில் சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸ் ஆக இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. அடுத்தது பாருங்க, தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள். அமுதென்று என்ன சொல்ல பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்ன சொல்ல பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கு செம்மை கூட்டல் பயிர் ஆகும். அடுத்தது பொறுத்துக்க. விளைவுக்கு அப்படின்னா நீர், அறிவுக்கு தோல் போன்றது, இளமைக்கு பால் போன்றது, புலவர்க்கு வேல் போன்றது. நன்றி, வணக்கம். அடுத்த தலைப்பில் சந்திக்கலாம். அதுவரையும் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா